இந்த வருடத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட கூலி படத்தில் திரைக்கதை மிகவும் மோசமாக இருந்ததால் படம் பெரிதும் எதிர்மறை விமர்சனங்களை சந்தித்தது. பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்து கொண்டு இருந்த லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியாகி மிகப்பெரிய விமர்சன ரீதியாக அடி வாங்கியது. இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினி படம் என்பதால் வசூலில் சாதனைகளை படைத்தது. இந்த படத்தை தயாரித்த சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தற்பொழுது ஜெயிலர் டூ படத்தையும் தயாரித்து வருகிறது. தற்பொழுது super star Rajinikanth Jailer two படத்தில் விறுவிறுப்பாக நடித்து வருகிறார். இந்த படம் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் அல்லது கோடை விடுமுறையில் வெளியாக அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வழக்கமாகவே இமயமலைக்கு சென்று அங்கு தனிமையில் தனது நேரத்தை கழிப்பதை வாடிக்கையாக கொண்டவர்தான். சமீபத்தில் அவர் ரிஷிகேஷ் ஆசிரமத்தில் தங்கினார். அதனைத் தொடர்ந்து பத்ரிநாத் சென்ற பிறகு பாபா குகைக்கு சென்று தியானம் மேற்கொண்டார். விரைவில் சென்னை வரவுள்ளார். இவர் சென்னை வந்ததும் விஜய் இவரை சந்திக்க இருப்பதாகவும் சில தகவல்கள் வருகின்றன. சமீபத்தில் விஜய் கரூரில் மேற்கொண்ட பரப்புரையில் எதிர்பார்க்காத சம்பவம் நடைபெற்று இந்தியாவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த சோக நிகழ்வு குறித்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து தெரிவித்தனர். அப்பொழுதே தனது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கரூர் சம்பவம் என் நெஞ்சை உலுக்குகிறது. ஒரு பொதுக்கூட்டத்திற்கு சென்ற அப்பாவி மகள் இப்படி பரிதாபமாக உயிரிழந்திருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து விஜய் தரப்பிடம் இருந்தும் இதனை பற்றி பேசியிருந்தார். தற்பொழுது விஜய் மிகுந்த சோகத்தில் இருக்கிறாரா? தற்பொழுது ரஜினிகாந்தை சந்தித்து சில ஆலோசனைகள் கேட்க வாய்ப்பிருக்கிறதா? இவர்கள் சந்திப்பு ஏற்பட்டால் தமிழக அரசியலில் பெரும் திருப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. விஜயை தங்களது கூட்டணியில் இணைக்க பாஜக திட்டமிட்டு வருவதாக பல செய்திகள் வருகின்றன. விரைவில் விஜய் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்பது தெரியவரும்.